BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சதுர்கிரக சேர்க்கை. 4 கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இந்த 4 பேரும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல, மகரம் அப்படின்றது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். இங்க வந்து சேர்றாங்க. சேர்றதுனால நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஆப்வியஸ்லி பொதுவா கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாலும் பிளஸ்ஸும் உண்டு, மைனஸ் பிளஸ் சூப்பரா 99% இருக்கு அப்படின்னாலும் மைனஸ் 1% இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மைனஸ் நிறையவும் இருக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது, எந்தெந்த ராசிகள் என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஒவ்வொரு கிரகமும், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 14 மகரத்துக்கு வரான், பிப்ரவரி 13 வரைக்கும் மகரத்துல இருக்கா. செவ்வாய் ஜனவரி 16 மகரத்துக்கு வரா, பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 23 வரைக்கும் மகரத்துல இருக்கான். சுக்கிரன் ஜனவரி 13 மகரத்துக்கு வந்து பிப்ரவரி 6 வரைக்கும் இருக்கான். புதன் ஜனவரி 17 வந்து பிப்ரவரி 3 வரைக்கும் இருக்கான். ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வராங்க, ஒவ்வொரு நாள் போறாங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஜனவரி 17ல இருந்து பிப்ரவரி 3 வரைக்கும் 18 நாட்கள். 18 நாட்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துக்கலாம் வாங்க. Kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில், அது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இங்க 4 கிரகங்கள் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ், சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல சூரியன். சூரியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் உங்களுக்கு மோட்ச விரயஸ்தானத்துக்கு அதிபதி. மோட்ச விரயஸ்தானத்துக்கு அதிபதி 5ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்க ரீதியா நம்மளுக்கு அதிக பொறுப்பு அப்படின்றது இருக்கும். குழந்தைங்க ரீதியா அதிக பொறுப்பு அப்படின்றது எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இப்ப பிள்ளைய வந்து பாருங்க, நான் வெளிநாடு செலவு பண்ணி படிக்க அனுப்புறேன். இப்ப சாதா படிப்பு கூட வெளிநாடு செலவு பண்ணி படிக்க அனுப்புறாங்க இல்லைங்களா, MBA படிக்க வைக்கிறது. அதே மாதிரி இப்ப இந்த ஏவியேஷன் இன்ஜினியரிங் இதெல்லாம் வந்து இந்த AI சம்பந்தப்பட்ட படிப்பு, இந்த மாதிரி நவீன படிப்புகள்லாம் வெளிநாட்டுல படிச்சாதான் வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறாங்க. இல்ல மெடிசன் வந்து பாருங்க, இங்க எனக்கு செலவு பண்ண முடியல, அதனால நான் வெளிநாடு செலவு பண்ணி படிக்க அனுப்பலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யோசிப்பீங்க. அது சார்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரையும் குழந்தைங்களோட முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, இள வயசு கன்னி அப்படின்னா அந்த லவ்ல ஈகோ கிளாஷ் வரும். ரிலேஷன்ஷிப் இருக்கீங்க, அந்த ரிலேஷன்ஷிப்ல ஈகோ கிளாஷ் வரும். சோ இதுல மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்கீங்க, அதுலயும் ஒரு ஈகோ கிளாஷ் வரும். இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு 2 மற்றும் 9க்கு அதிபன், அதாவது 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக அவன் வந்து 5ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நான் முன்னமே சொன்ன மாதிரி புதுசா ஆல்ரெடி லவ் வந்து கிளாஷ் ஆச்சுங்க, பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, புதுசா லவ் வரும். இது வரைக்கும் லவ்வே பண்ணலைங்க, புதுசா ஒரு அழகான பொண்ணை நீங்க லவ் பண்ணுவீங்க, அதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பெண்களால் லாபம் அப்படின்றது வரும். இப்ப நீங்க ஒரு மத்தியம வயசு ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னா அங்க ஹையர் அபிஷியல் பெண்களா இருக்கலாம், இல்ல உங்களோட சப்பார்டினேட்ஸ் உங்க கீழே வேலை செய்யறவங்க பெண்களா இருக்கலாம், உங்களோட சக ஊழியர்கள் பெண்களா இருக்கலாம். அவங்க உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க எல்லா ஆஸ்பெக்ட்லயும். இது ஒரு பெருத்த விஷயம், பெரிய பிளஸ் அப்படின்லாம். நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னாலும் பெண்களால் லாபம் அப்படின்றது வரும். உனக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கலாம், நல்ல ஃப்ரெண்டு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றதுனால இது வரைக்கும் எத்தனை பொறப்பு எடுத்திருப்பீங்க, அத்தனை பொறப்புலையும் என்னென்ன நல்ல கர்மாக்கள் செஞ்சிருப்பீங்க, அந்த நல்ல கர்மாக்களுக்கான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். குழந்தைங்க சார்ந்து மகிழ்ச்சி, குழந்தைங்க சார்ந்து ஒரு நிம்மதி, குழந்தைங்க சார்ந்து ஒரு பெருமை, இதெல்லாமும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து புதன். புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1 மற்றும் 10க்கு அதிபன் அவன். உங்களுக்கு அதாவது சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஏன்னா லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ராசியாதிபதி 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்ல உயர்வு அப்படின்றது வரும். குழந்தைங்களோட புத்திசாலித்தனம் அதிகமாகும். குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்குது, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்தேன்ப்பா, இப்ப ஏதோ ஒரு காரணம் புள்ள நல்லா படிக்குது, அப்புறம் தான் என்ன காரணம்னு விசாரிச்சு பார்த்தா அவங்க கிளாஸ்லயே ஒரு புள்ள இந்த பையனை பார்க்கதான், அந்த புள்ள மேல இருக்க கிரஷ்ல இவன் நல்லா படிக்கிறான். அவன் எதனால படிக்கிறானோ, நல்லா படிக்கிறானா, நம்மளோட பர்பஸ் சால்வ் ஆகுதா, நம்ம கொடுத்த காசு கஷ்டப்பட்டு ஒரு சீட் வாங்கி கொடுத்துருக்கோம், மெடிசன் சீட்டு, அந்த மெடிசன் சீட்டை நல்லா படிக்கிறானா, அவன் பொண்ணுக்காக படிக்கிறானோ பையனுக்காக படிக்கிறானோ, படிக்கிறானா, பாஸ் ஆகுறானா, அவள் தான். அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அந்த பொண்ணு யாருன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே, என்ன என்ன ஆளுங்கன்னு தெரியலையே, இவன் போய் அவங்க கூட பழகி லவ் பண்ணான்னா கல்யாணம் பண்ணிக்கிறானா அப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்போதைக்கு என்ன நல்லா நடக்குது அதை மட்டும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம யோசிச்சிட்டே இருந்தா நிம்மதி இருக்காது. இன்னைக்கு இந்த க்ஷணம் நல்லா இருக்கா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் மாத்திக்கோங்க அப்படின்னா தொழில் நல்ல அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றது வருங்க. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் செவ்வாய். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 3 மற்றும் 8க்கு அதிபன், இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப என்ன தோணும் அப்படின்னா குழந்தைங்க சார்ந்து பெரிய லெவல்ல கடன் வாங்கி ரிஸ்க் எடுத்து வெளிநாடு படிக்க அனுப்புறது, குழந்தைங்க சார்ந்து பெரிய லெவல்ல கடன் வாங்கி எம்பிபிஎஸ் சீட்டை வாங்கிடுறது. அவன் பாஸ் தாங்க பண்ணா நான் என்ஆர்ஐ கோட்டால சீட் வாங்கிட்டேன், அவன் பாஸ் தாங்க பண்ணா என்ஆர்ஐ லேப்ஸ்ல சீட் வாங்கிட்டேன், எப்படிலாம் பேரண்ட்ஸ் நிறைய செய்யறாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த காலகட்டத்துல செய்வீங்க, செய்யறதுக்கான ஒரு யோஜனை வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக மொத்தம் இந்த சதுர்கிரக சேர்க்கை 5ஆம் பாவத்துல பிளஸ் என்னங்க, கல்வி அறிவு. பிள்ளைங்களுக்கு உங்களுக்கே கல்வியும் அறிவும், உங்களுக்கே அறிவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா செயல்படும். பிள்ளைங்களோட கல்வி மேலோங்கும், பிள்ளைங்களோட அறிவு திறன் வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கா பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு, காதல் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு, கலைகள்ல ஈடுபாடு, இயல் இசை நாடகத்துல ஈடுபாடு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. மந்திர சாதனம் பண்ணணும், மந்திரங்களை சாதனை பண்ணணும், சித்தி பண்ணணும், இறை வழிபாடு பண்ணணும், மந்திர ஜபம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும். நம்மளோட அதிகாரம் நம்மளுக்கு வந்து அதிகமாகும், பதவி உயர்வு அப்படின்றது கிடைக்கும். மைனஸ் என்ன அப்படின்னா மன அழுத்தம் வரும். அதிரடி முடிவுகளை தவிர்க்கணும். முக்கியமா குழந்தைங்க சார்ந்து அதிரடி முடிவுகளை தவிர்க்கணும். சுக்கிரனும் சூரியனும் அருகில ரொம்ப கிட்ட இருக்கிறது அப்படின்றது பொதுவா வந்து 8 to 10 degree இருக்கு அப்படின்னாதான் அது சுக்கிர ஹஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பட் இருந்தாலும் உறவுகள்ல வறட்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப உறவுகள் வேணும் அப்படின்னா யார்கிட்டயும் பெரிய லெவல்ல வாக்குவாதம், பெரிய லெவல்ல டைரக்டா பேசுறது வேண்டாம். அமைதியா இருக்கீங்க அப்படின்னா உறவுகள் கடைசி வரைக்கும் இருக்கும். உறவுகள் வேணாம்னு நினைக்கிறீங்களா, எப்படின்னாலும் பேசிக்கலாம். ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த சதுர்கிரக சேர்க்கை நிறைய எக்ஸலண்டான ஒரு ரிசல்ட்ஸை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்திருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்க ராசிக்கு சொன்னது வந்து பாருங்க, இந்த சதுர்கிரக சேர்க்கையின் பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்கம்மா, இந்த சதுர்கிரக சேர்க்கை நான் எப்படி பக்காவா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அந்த பையன் வீட்டுல போய் நம்ம பேசலாமா? கல்யாணத்தை பத்தி பேசலாமா? இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வீட்டுல நான் வந்து திருமண பேச்சு ஆரம்பிக்கலாமா? இப்ப நாங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறோம், அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்கு தீர்வு தேடுறோம், இந்த காலகட்டத்துல தீர்வு நடக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா எல்லா கேள்விகளுக்கும் பதில், தீர்வு அப்படின்றது சாலிடா உண்டு. ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.